ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அந்த அந்த மாசு நீங்கினால், அப்போ மாசுரு திங்கள், திங்கள் என்பது சந்திரன், இளம் பிறை சந்திரன் சொல்லுவார். அது தத்துவம், உலக நாடிக்கு சொல்றார். பிற்கால சந்ததிகளை புரிந்து கொள்ளுன்னு அர்த்தம். குற்றமற்ற சந்திரன். அப்போ காம நீங்கி, காம நச்சி விஷம் நீங்கி உடம்பு. மாசிறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து, கீழ் நோக்கினால் விஷம், அது மேல் நோக்கினால் அமிர்தம். எல்லா மனிதனுக்கும் இருக்கு, யாரும் சொல்லவில்லை, சொன்னாலும் கேட்பார் இல்லை, கேட்டாலும் வைராக்கியம் இல்லை. யாரேனும் சொல்ல வேண்டும், நாங்கள் சொல்லுகிறோம் வைராக்கியம் இல்லை. வைராக்கியம் பெறுவதற்கு என்னையா உபாயம்னா பிடிய அவரே ஆசையானுச்சு. திருஞான சம்பந்தரே எப்படி அவர் தான் சொன்னார், மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து கீழ் நோக்கி போகக்கூடிய திரவப்பொருள் நச்சு விஷத்தை உடல் கனல்ல உட உடல்ல பக்தி செலுத்தி கனலை ஏற்றி காய் சுத்தி செய்து தேகத்தை மாசற்ற தேகமாக்கி, அந்த மாசற்ற தேகத்தில் கனல் ஏற ஏற குற்றமற்ற தேகத்தில் கனல் ஏறும்போது கீழ் நோக்கி பாயக்கூடிய சுரோனிதம் அல்ல சுக்கிலம், பெண்கள் பால் உள்ள சுரோனிதம், ஆண்பால் உள்ள சுக்கிலம், இது மேல் நோக்கம். இது பஞ்சபூதத்து பஞ்சபூத இயற்கையால் கிடைக்கப்பட்ட பெரும் பாக்கியம், வரப்பிரசாதம். ஆனால் மனித வர்க்கம் எவ்வளவு அடைவதற்கு முயற்சிக்கவில்லை. அடைவதற்கு முயற்சி என்ன ஐயா முயற்சி? காட்டுக்கு போகணுமா? பட்னி கிடக்கணுமா? தேவையில்லை. உருகி தியானம் செய்தாலே போதும். புண்ணியம் செய்ய வேண்டும். புண்ணியம் செய்ய மனசு வராதே, அதுதான் பாவம். செல்வத்தை கொடுக்கும்போது மாணிக்கவாசன் நினைத்து வரும்போது, அடியன் புண்ணியவானாக நீ அருள் செய்யணும் ஐயா, புண்ணியவானுக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்குது. எல்லாம் வல்ல இயற்கை படைக்கும்போது சாக வேணும்னு படைக்கவில்லை, நான் அநியாயமாக பிறந்து இறந்து பிறந்து இறந்து சாகிறேன், ஏனோ என்னை கொடுமை, என்னை காப்பாற்ற வேண்டும் என்று திருஞான சம்பந்தரி கேட்டால், இங்கே திருஞான சம்பந்தரி வேறு இல்லை, சிவபெருமான் வேறு இல்லை. அதான் சொன்னேன், சிவம் வெப்பம் சக்தி குளிர்ச்சியாக இருக்குன்னு சொன்னான். ஆகவே இங்கே வித்தியாசம் இல்லை, ஞானிகள்கிட்ட வித்தியாசம் இல்லை. உருகி தியானிப்பது ஒன்றுதான் முக்கியம். உருகி தியானிக்க வேண்டும். நான் என்ன பாவம் செஞ்சேன்னு ஆசான் திருஞான சம்பந்தரை கேட்கணும், திருஞான சார் திருஞான மாணிக்கவாசனை கேட்கணும், திருநா திருநாவுக்கரசை கேட்கணும், பட்டினத்தாரை கேட்கணும், பெரியவங்களை கேட்டு ஆசி பெறணும். அப்போ குற்றமற்ற தேகத்தில் குற்றமற்று குற்றமற்றாலே அவன் மனிதன் அல்ல, அவன் தான் கடவுள். யாராலும் வெல்ல முடியாது, யாராலும் வெல்ல முடியாத தேகத்தை வென்றவன், யாராலும் கொல்ல முடியாத காமத்தை கொன்றவன்.